வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். செப்டம்பரில் நீக்கப்படும் பயங்கரவாத தடை சட்டம். ரணிலை தொடர்ந்து வரும் மேலும் பல கைதுகள். ரணிலின் கைது தொடர்பில் நாமல் வெளியிட்டுள்ள தகவல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வழக்கு தொடர்பில் மேலும் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக மேலதிக சொலிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு தற்போது கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு துறையினால் நேற்று கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவரது பிணை மனு தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வந்தன. இதன்போது ரணில் விக்ரமசிங்காவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுகாதார ஊழியர் தரம் மூன்று சேவைக்கு முறையாக நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூற்றி ஐம்பத்தி நான்கு சுகாதார ஊழியர்கள் இதுவரை பணியிணைப்பு செய்யப்படாமை குறித்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு வடமாகாணத்தில் சுகாதார சேவைகளை வினைத்திறனாக முன்னெடுப்பதற்கு அறுநூற்றி நாற்பத்தி மூன்று சுகாதார ஊழியர்களின் வெற்றிடங்கள் தடையாக உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் முறையாக நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேரையும் விரைந்து பணியிணைப்பு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு இதன்போது வலியுறுத்தினார். இந்நிலையில் கடந்த காலத்தில் முற்றுமுழுதாக அரசியல் தலையீட்டுடன் இந்த நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேருடைய பணி இணை நினைத்தப்பட்டதாக தெரிவித்துள்ள சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஹர்ஷன விஜயமுனி அவ்வாறு நியமனம் வழங்கப்பட்ட சுகாதார ஊழியர்களை ரத்து செய்வதற்கு எந்த சட்ட அடிப்படையும் இல்லை எனவும் சுட்டிக்காட்டினார். ஆகவே குறித்த சுகாதார ஊழியர்களாக பணி நியமனம் வழங்கப்பட்டு பணி இணைப்பு செய்யப்படாத நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேரையும் இடையில் இணைத்துக் கொள்ளும் நிலைப்பாட்டிலேயே அரசாங்கமும் உள்ளதாகவும் பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், இந்த சட்டம் ஐநாவின் மனித உரிமைகள் ஆணைக்குழு கூறுவதற்காக நீக்கப்படுவதில்லை. இது எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்தாகும். நாம் இது தொடர்பில் டிரன்சி அரச குலரட்ன தலைமையில் குழு ஒன்றை அமைத்துள்ளோம். அந்த குழு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல்கள் மற்றும் ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளது. செப்டம்பர் மாத நடுப்பகுதியில் நீக்கப்படுவதற்கான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்படும். இன்று பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. அது திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை கைது செய்வதாகும். மேலும் சிறுபான்மையினரை இலக்கு வைத்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் சட்டத்தை அடிப்படையாக கொண்டு கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் பெரும்பான்மையினர் என்று தெரிய வந்துள்ளது.
Kilinochchi மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் சுமார் ஐயாயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய் செலவில் நிர்ணயிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட பெண் நோயியல் வைத்திய சிகிச்சை பிரிவின் உடனடியாக இயக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நோயாளர் நலம்புரி சங்கம் கோரிக்கை விடுவித்துள்ளது. நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே மேற்கடி கோரிக்கையினை விடுவித்துள்ளார்கள். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் நெதர்லாந்து அரசுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழ் சகல வசதியையும் கொண்டு நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நோயாளர்களுக்கான படுக்கை வசதிகளை கொண்ட பெண் நோயியல் வைத்தியசாலை திறந்து வைக்கப்பட்டது. இருப்பினும் குறித்த பிரிவு இன்று வரை இயங்காத நிலையில் காணப்படுகிறது. இந்நிலையில் குறித்த வைத்தியசாலையில் உள்ள சில வைத்திய உபகரணங்களும் வேறு வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் திரைமறைவில் மேற்கொள்ளப்படுவதாகவும் இது தொடர்பில் வேறு பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக சுகாதார உயர் மட்டங்களில் பல கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான தேவை கருதி நவீன வசதிகளுடன் கூடிய இந்த பெண் நோயியல் வைத்தியசாலை இயங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விடயம் குறித்து இன்று நோயாளர் நலம்புரி சங்கத்தின் தலைவர் க விஜயசேகரன் ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். குறித்த ஊடக சந்திப்பில் வைத்தியசாலையில் உள்ள பெண் நோயியல் சிகிச்சையை பிரிவையும் இயங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இங்கிருந்து மருத்துவ உபகரணங்களை மாற்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் அதற்கு எதிராக கவனீர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அன்று வன்முறையை கையில் எடுத்த ஜேவிபி அரசாங்கம் இன்று அதிகாரத்தை அவ்வாறே பயன்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது தொடர்பில் ஊடகங்களின் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த விடயம் எம்மை சங்கடப்படுத்துவதை விட அரசாங்கத்தின் நிர்வாகம் தொடர்பில் கவலை ஏற்படுத்துகிறது. மக்களின் பணத்தை தவறாக பயன்படுத்தியிருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய உரிமை அரசாங்கத்திற்கு உள்ளது. எனினும் அரசியல் பிரசாதத்துக்காக அதனை செய்வது பெருந்தவறாகும். இந்த விடயம் தொடர்பில் நாம் அரசியல்வாதிகளாக சிந்தித்து கலந்துரையாடல்களை நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் மாநிலத்தில் சுற்றுலா பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஒரு குழந்தை உட்பட பலர் உயிரிழந்துள்ளார்கள். குறித்த விபத்து இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த பேருந்து அமெரிக்கா கனடா எல்லையில் உள்ள ஒரு முக்கிய சுற்றுலா தலமான நயாகரா நீர்வீழ்ச்சியிலிருந்து நியூயார்க் நகரத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் விழுந்ததாக நேரில் கண்டவர்கள் கூறியுள்ளார்கள். பேருந்தில் ஓட்டுநர்கள் உட்பட ஐம்பத்தி இரண்டு பேர் இருந்ததாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் பாதுகாப்பு பட்டி அணியவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை விபத்து ஏற்பட்ட பேருந்தில் சிலர் சிக்கியிருப்பதால் மீட்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. ஏழு பேர் ஒரு அதிர்ச்சி மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதோடு குறைந்தது நான்கு பேர் விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். பஃபலோ நகரத்திலிருந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெம்பிரேக் நகரத்துக்கு அருகில் ஐ தொண்ணூறில் உள்ள அனைத்து பாதைகளும் மூடப்பட உள்ளதாக அமெரிக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் வெள்ளிக்கிழமை இருபது நாளாவதாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் மன்னார் பஜார் பகுதியில் உள்ள முஸ்லிம் வர்த்தகர்கள் ஜிம்மா தொழுகையின் பின்னர் இன்று ஒன்று திரண்டு ஆதரவை வழங்கியுள்ளார்கள். வெள்ளிக்கிழமை மதியம் இடம்பெறும் ஜிம்மா தொழுகையின் பின்னர் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார்கள். மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டம் வெள்ளிக்கிழமை இருபதாவது நாளாகவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்பட உள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் குறித்த போராட்டமானது காலத்தின் தேவை கருதி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்தின் உண்மை நிலையை அறிந்து கொண்டு தாம் ஒத்துழைப்பை வழங்கியுள்ளதாகவும் தொடர்ந்து தமது ஆதரவு இப்போராட்டக் குழுக்கு கிடைக்கும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட இனமத வேற்றுமை இன்றி ஒன்றாக போராடும் பற்றி செல்லும் எமது இலக்கை அடைய முடியும் எனவும் போராட்டத்தில் கலந்து கொண்ட மன்னார் பஜார் பகுதியில் உள்ள முஸ்லிம் வர்த்தகர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மாகாண சபை முறையில் இனப்பிரச்சினையை தீர்க்க முடியாது என வெளிநாட்டு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜிதகேர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தடையுள்ளது. அது சட்ட ரீதியான பிரச்சனையாகும். மாகாண சபை தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று தேர்தல் முறை மாற்றம் மற்றும் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டது. குறித்த எல்லை நிர்ணய சட்டமும் நாடாளுமன்றத்தில் அதிகப்படியான வாக்குகளால் தோல்வியடைந்துள்ளது. அதனால் மாகாண சபை தேர்தலை சீக்கிரம் நடத்த முடியாத நிலை காணப்படுகிறது. இதற்காக புதிய சட்டமூலம் தயாரிக்கப்பட வேண்டும். அதற்கு நீண்ட காலம் தேவை. அவை இன்றைய காலத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதை இப்போது செய்ய முடியாது என்று நினைக்கிறேன். நாம் முதலில் மக்களுக்கு தேவையான அடிப்படை காரணங்களை பூர்த்தி செய்வதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறோம். நாட்டின் தேசிய ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும். பொருளாதார நடுநிலைமையின்மை மற்றும் வேறுபாடுகளே பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்தது. நாட்டில் அசாதாரணங்கள் ஏற்பட்டதாலேயே உள்நாட்டு யுத்தங்கள் ஏற்பட்டன. நாம் பிரிவினை யுத்தம் ஏற்படுவதற்கான மூல காரணங்களை ஆராய்ந்துள்ள நாட்டின் தேசிய ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும். பொருளாதார நடுநிலைமையின்மை மற்றும் வேறுபாடுகளே பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்தது. நாட்டில் அசாதாரணங்கள் ஏற்பட்டதாலேயே உள்நாட்டு யுத்தங்கள் ஏற்பட்டன. நாம் பிரிவினை யுத்தம் ஏற்படுவதற்கான மூல காரணங்களை ஆராய்ந்து காரணங்களை கண்டறிந்துள்ளோம் என்று கூறியுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.